இனப்பெருக்க காலத்துல பெண் பறவை ஒரு மரத்தோட பொந்துல ஒரு பெரிய குழியை ஏற்படுத்தி உள்ள நுழைஞ்சதும் சேறு, பழக்கூழ் மற்றும் சருகுகளை வச்சு மூடி தன்னைத்தானே சிறைப்படுத்திக்குது. ஒரு சின்ன துளையை மட்டுமே விட்டு வைக்குது. அடுத்த மூணுல இருந்து நாலு மாதத்துக்கு பெண் பறவை இந்த கூட்டிலேயே இருந்து முட்டைகளை அடைக்காக்குது. இந்த சமயத்துல ஆண் பறவை சளைக்காம உணவை தேடி கொண்டு வந்து பெண் பறவைக்கு கூட்டோட சின்ன துளை வழியா கொடுக்குது. ஆண் பறவை தன்னோட அழகை அசைச்சு அசைச்சு தான் எடுத்துட்டு வந்த பழங்களை ஒன்னொன்னா எடுத்து கொடுக்கறத பார்க்கறதே ஒரு தனி அழகுங்க. எவ்வளோ அழகான காதல் மற்றும் பிணைப்பை இந்த பறவைகள் பகிருது. குஞ்சுகள் வளர்ந்து பெரிதாகிற வர பெண் பறவை கூட்டிலேயே இருக்கு. அவை நன்கு வளர்ந்த பிறகு பெண் பறவை இறுதியா கூட்டை விட்டு வெளியே வருது. இதுக்கப்புறம் ரெண்டு பெற்றோர்களும் சேர்ந்து தங்களோட குஞ்சுகளுக்கு உணவளிக்குது. குஞ்சுகளுக்கு ரெக்கை முளைச்சு பறக்க தயாராகும் போதுதான் கூட்டுல இருந்து வெளியே வருது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பெற்றோர்களோட கவனத்திலேயே இருக்கு. அதுக்கப்புறமா சுயமா இயங்க ஆரம்பிக்குது. Wreathed Hornbill தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரவலா இருக்கு. இந்தியா மற்றும் பூட்டானோட இமயமலை அடிவாரத்துல தொடங்கி மியான்மர் மற்றும் தாய்லாந்து வழியா மலேசியா, சிங்கப்பூர், சுமத்ரா, ஜாவா மற்றும் பொருனியோ தீவுகள்லையும் இருக்கு. இவை பசுமையான மற்றும் ஈரமான வெப்பமண்டல காடுகள்லையே வாழுது. அரிதாவே தரையில இறங்குது. உயர்ந்த மரங்களையே விரும்புது. பல பழங்குடி சமூகங்களுக்கு இது வெறும் பறவை மட்டும் இல்லைங்க. அவை கருவுறுதல், நம்பிக்கைத்தன்மை மற்றும் வாழ்க்கை தொடர்ச்சியோட சின்னமா பார்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.